திருச்சி அருகே கொள்ளிடம் ஆற்று பாலத்தின் மீதுள்ள தடுப்பு கட்டையின் மேல் இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்ற இளைஞரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளையொட்டி திருச்சி ஒத்தக்கடையில் உள்ள அவரது உருவ சிலைக்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் முத்தரையர் சங்கத்தினர், பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவிக்க கூட்டமாக வந்தனர். இளைஞர்களும் பங்கு பெற்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் இளைஞர்கள் செய்த அட்ராசிட்டி மக்களை முகம் சுழிக்க வைத்தது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் அருகில் இருந்து வந்த வாலிபர் ஒருவர் நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் உள்ள கொள்ளிடம் ஆற்றின் பாலத்தின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையின் மேலே இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இச்சம்பவம் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இடையே முக சுளிப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை காவல்துறையினர் கட்டுப்படுத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கூறி வருகின்றனர். தற்போது அந்த இளைஞர் தடுப்புக்கட்டையின் மேல் இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.